அருக அமைக்க அமைஞ்சதுன்னு சொல்லி சொன்ன உடனே அதுக்கு வாழ்த்து தெரிவிச்சு பாராட்டும் சொன்ன பாட்டாளி கைக்கு தான் சொல்லி ஐயா தான் சொன்னா தான் பேசுறாங்க இடத்த மட்டும் இங்க வந்து வைக்க வேணா எல்லாம் எடுத்தாங்க பாதி இருக்கு விவோ நீங்க நினைக்கிறாங்க பக்கத்துல அதுல சொல்லிருக்கு இன்னும் வேற ஏதாவது இடங்கள் எடுத்து என்ன பெருவெளி இருக்கிறதால அது ஒளி பாக்குறதுக்காக இப்போ இந்த விஷயமே பாத்தீங்கன்னா பத்தலை இடம் பத்தலம் பதினைந்து லட்சம் மேல வந்தாங்க இடம் பத்தல ரிப்போர்ட் நீங்க தான் கொடுத்தீங்க சர்வே நீங்க தான் இவ்வளவு பேர் வந்தாங்க இதுல வந்து சர்வதேச மையம் கட்டணும் கட்டிச்சீங்கன்னா இது பாக்குறது இடம் சார் இல்லைங்களா மக்கள் ஆட்டோமேட்டிக்கா வர மாட்டாங்க மக்கள் வரலனாலே இடத்துடைய புனிதம் தானா கெட்டு போயிடும் இது வந்து நம்மளே நம்ம இடத்த நம்மளே இது மாதிரி ஆகிடும் கிட்டத்தட்ட நூறு நூற்றி ஆறு ஏக்கர் இந்த பகுதி மக்கள் கொடுத்தாங்க இந்த ஊருகாரங்களா பார்வதி போனோம் இதுதான் கொடுத்தாங்க இப்ப இவங்களையுமே வந்து இவங்களுக்கு உங்களுக்கு வழி கிடையாது நாங்க பூரா காம்பவுண்ட் போட்டுவோம் நீ அந்த பக்கமா போங்கன்னு போவாதான் தகவல் சொல்றாங்க அது என்ன சார்

இடத்தோட கோரிக்கை நாங்க இடத்த கொடுத்ததே நாங்கதான் எங்க இடம் தான் பூர்வீக இடம் எங்க இடம் தான் நீங்க வந்து அந்த கொடுத்த இடத்துல எடுத்து பாத்தீங்கன்னா பூரா எங்க மக்கள் தான் நாங்க கொடுத்துருவோம் எங்க இடத்த எடுத்து நீங்க சர்வீஸ் மையம் அமைக்கிறேன் சொல்லிட்டு அதாவது அரசாங்கம் சொல்லி வேல அதிகாரிகள் சொல்றாங்க அரசாங்கம் சொல்லுவது நீங்க செய்றீங்க ஆனா எடுத்து சொல்லுவேன் இங்க நீங்க தான் நினைக்கிறீங்க இன்னைக்குதான் நிற்கிறீங்க அதனால எடுத்து சொல்ல வேண்டியது உங்களோட பொறுப்பு உங்களோட கடமை அதை நீங்க எடுத்து சொல்லணும் கண்டிப்பா நாளைக்கு வந்து இந்த நிகழ்ச்சியெல்லாம் இங்கே பள்ளலார வந்து கொச்சைப்படுத்துற அளவுக்கு இங்க இது செய்யப்படுது இதை வந்து நான் ஏத்துக்க மாட்டோம் அனுபவிக்க மாட்டோம் இல்லைன்னா வந்து இங்க மிகப்பெரிய அளவில் மாவட்டத்துல வந்து சட்ட ஒழுங்கு பிரச்சனை வரும் அதை வந்து நீங்க மேல சொல்ல வேண்டிய அரண் லட்சம் கடலூர் மாவட்டத்தில் இருக்கிற இடத்துல போறது இங்க வந்து ஏழம் கொண்டு இருக்காங்க இடம் இருக்க பூராட்டி ஏலம் விட்டு எடுத்து விற்கிறது கிடையாது அதனால இதை பாக்கலாம் கலந்து கேட்பு கூட்டம் கூட நீங்க அமைப்புகள் இருக்கு

பெருவெளி அமைக்கப்பட்ட நாளில் இருந்து ஏழு ஆண்டுகள் வள்ளலா உயிருடன் வாழ்ந்தார் அப்பொழுது பெருவெளியில் கட்டிடங்களை கட்டலாம் என்றும் வேளாண்மை செய்யலாம் என்றும் யோசனைகள் தெரிவிக்கப்பட்டன ஆனால் அவற்றை ஏற்க வள்ளலார் மறுத்துவிட்டார் போது வள்ளலாரே மறுத்துவிட்டார் பல பத்தாண்டுகள் கழித்து தீபத்தின் காண பல லட்சக்கணக்கான மக்கள் கூடுவார்கள் அதற்கு வசதியாக பெருவெளி அதே நிலையில் பராமரிக்கப்பட வேண்டும் என்பதுதான் அவர் கூறியதைப் போலவே சில வாரங்களுக்கு முன் நடைபெற்ற தைப்பூச திருவிழாவில் உறுதிப்பூட்டை காண்பதற்காக பத்து லட்சம் முதல் பதினைந்து லட்சம் வரையிலான பக்தர்கள் கூடியினர் இதை வந்து சார் வள்ளலாரே இதை சொல்லியிருக்கேன் வள்ளலார் சொன்னதை தான் நீங்க ஐயா சொல்றீங்க அப்புறம் நீங்க வந்து அறநிலையத்துறை இருக்கிறதுக்கு இடத்தை நீங்க வந்து எடுக்கிறதுக்கு வந்தீங்கன்னா எப்படி மக்கள் இது எப்படி நியாயமாகும் இது வந்து கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாத இதை போல செஞ்சாங்கன்னா எப்படி சார் யார் யாரை புனிதப்படுத்துணும்னு சொல்லி சொல்றமோ அவர் சொன்ன வார்த்தையை மீறி செய்யறதுக்கு அப்புறம் என்ன சார் நீங்க புனிதப்படுத்துறது அதனால இந்த கருத்தை நீங்க உடனடியே மேல கொண்டு போகணும் நாளைக்கு வந்து இந்த நிகழ்ச்சிக்கு நான் ரத்து பண்ணுவேன் நடத்தக்கூடாது ஏற்கனவே எடுத்த எடுத்தே நீங்க இன்னும் மீட்கல கூட்டு சொல்லி மீட்கல வந்து திரும்ப எதுக்கு நீங்க இந்த வேலைக்கு ரொம்ப